ஒரு துருதுருப்பான ஆர்வம் மிகுந்த சிறுவன் இருந்தான். அவன் பெயர் வாசன ரோஜா. அவனது அறை ஒரு விளையாட்டு அறை அல்ல, அது ஒரு ஆய்வுக்கூடம். உடைந்த கடிகாரங்கள், பிரித்தெடுத்த ரிமோட்டுகள் என அவன் ஆய்வு செய்த பொருட்களின் பாகங்கள் அங்கே சிதறிக் கிடந்தன. காரணம், வாசன ரோஜாவை பொறுத்தவரை ஒரு பொருளை விளையாடுவது சாதனை அல்ல, அது எப்படி இயங்குகிறது என்று கண்டுபிடிப்பதுதான் உண்மையான விஞ்ஞான சாதனை. ஒருநாள் அவனது அம்மா பிரம்மாண்டமான விலையுயர்ந்த நீல நிற ரிமோட் கண்ட்ரோல் கார் ஒன்றை பரிசளித்தார். இதை மட்டும் நீ ஒருபோதும் பிரிக்கக்கூடாது என்று கண்டிப்புடன் சொல்லியும் வாசன ரோஜா முதலில் உற்சாகத்துடன் காரை ஓட்டி மகிழ்ந்தான். ஆனால் கார் அதிவேகமாக சுழலும்போது அவன் மனதிலிருந்த விஞ்ஞான கேள்வி எழுந்தது. இந்த இரும்பு பெட்டிக்குள் என்ன இருக்கிறது? இது எப்படி இவ்வளவு வேகத்தில் ஓடுகிறது என்று. அவனது கற்பனையில் அந்த கார் ஒரு ப்ளூ பிரிண்ட் ஆக மாறி அதன் உள்ளிருக்கும் மோட்டார் ஒளிர்வது தெரிந்தது. இரவில் அம்மா தூங்கிய பிறகு வாசன ரோஜா தனது ரகசிய ஆராய்ச்சிக் களத்தை அமைத்தான். ஒரு உண்மையான விஞ்ஞானியைப் போல அமைதியாகவும் தீவிரமாகவும் காரின் ஒவ்வொரு திருகாணியையும் கழற்றினான். அவன் காரை உடைக்கவில்லை, மாறாக உலகத்திற்கு காரின் ரகசியத்தை கண்டுபிடித்து சொல்லப்போவதாக தனக்குள் பேசிக்கொண்டான். ஒவ்வொரு பாகமும் பிரிந்து மேசையில் ஒரு கலைப்பொருள் போல வைக்கப்பட்டது. முழுவதுமாக பிரித்த பிறகு மீண்டும் அசம்பிள் செய்ய முயற்சித்தான். ஆனால் அவனால் முடியவில்லை. பிரிக்கப்பட்ட பாகங்களை தாண்டி மேலும் பல திருகாணிகளும் கம்பிகளும் மிச்சமிருப்பதை உணர்ந்து குழப்பமடைந்தான். இது அவனது சாதனையின் உச்சமாக இருக்க, அப்போது எதிர்பாராத விதமாக அம்மா அறைக்குள் நுழைந்தாள். மேசையில் சிதறிக் கிடக்கும் காரின் உடைந்த பாகங்களை பார்த்ததும் அம்மா கோபத்தின் உச்சத்துக்கே சென்றாள். அம்மா கேட்டபோது வாசன ரோஜா மிகவும் அப்பாவித்தனமாக, அம்மா நான் காரை உடைக்கவில்லை, உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கத்தான் பிரிச்சு பிரிச்சு வச்சிட்டேனுங்க, சாதனை பண்ணலான்னு நினைச்சேனுங்க, என் சாதனையெல்லாம் சோதனையாவே போகுதுங்க, இது சத்திய சோதனை என்று பதிலளித்தான். அந்த விலையுயர்ந்த கார் பாகங்களாக மேசையில் கிடக்க வாசன ரோஜா தனது தோல்வியைப் பற்றி நண்பனிடம் புலம்பினான். இறுதியில் உடைந்த காரை பார்த்து கொண்டே பக்கத்திலிருக்கும் மிக்சியின் ரகசியத்தை கண்டுபிடிக்கப் போவது போல ஒரு குறும்பு சிரிப்புடன் கதை முடிவடைகிறது.
குலாப்ஜாம் பைக்கின் அருகிலிருந்து மிகவும் பரபரப்புடன் ஓடி வருகிறான். இதைக் கண்டு அர்ஜுன், குலாப்ஜாம் என்ன இவ்வளவு அவசரமாக ஓடி வருகிறாய் என்று கேட்க, குலாப்ஜாம் பதற்றத்துடன், நான் அப்பாவின் பைக் கதை முடித்துவிட்டேன் என்று பதிலளிக்கிறான். குழப்பத்துடன் அர்ஜுன், பைக்கை என்ன செய்தாய் என்று விசாரிக்க, குலாப்ஜாம் தான் அப்பாவுக்கு உதவ பைக்கை துடைக்கச் சென்றதாகவும், அப்போது பைக்கின் டயரில் இருந்த ஒரு நட்டு தனக்கு தொந்தரவாக இருந்ததால் அதை கழட்டிவிட்டதாகவும் விளக்குகிறான். இதை கேட்ட அர்ஜுன், ஐயையோ, அப்படியானால் பஞ்சராக்கி விட்டாயா என்று பதறுகிறான். நிலைமையின் விபரீதத்தை உணர்ந்த குலாப்ஜாம், அதுக்கு பேரு பஞ்சரா, இனி என் முதுகுல அப்பா வைக்கப் போறாரு நல்ல டிஞ்சரு என்று அச்சத்துடன் கூறிவிட்டு அப்பாவின் கோபத்திலிருந்து தப்பிக்க மீண்டும் வேகமாக ஓடத் தொடங்குகிறான்.